Friends, welcome to makisavlogs. Makisavlogs subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோ போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங் ஸ்கூலுக்கு கிளம்புற வீடியோ தான் பார்க்க போகிறோம். காலைல ஃப்ரெண்ட்ஸ் நேரம் ஆகிட்டு அவசர அவசரமாக கிளம்பிக்கிட்டு இருந்தோம். காலைல வந்து இவங்க காலைல சாப்பிட்றதுக்கு வந்து பூரியும் உருளைக்கிழங்கையும் வச்சுருந்தேன். பூரி சுட்டுட்டு இருந்தேன். ஒரு அடுப்பில் எண்ணெய் காய வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு அடுப்பில் குருமா ரெடி ஆகிட்டு கொஞ்சம் தட்டிட்டேன். கொஞ்சம் இருந்துச்சா மைசா தட்டி தர சொன்னேன், அதை தட்டிகிட்டு இருக்கா. இது வந்து மதியத்துக்கு கத்திரிக்காய் தொக்கு வச்சிட்டேன் டிஃபன் கொண்டு போகிறதுக்கு. இப்போ வந்து பூரி மட்டும் கடைசியாக போட்டுக்கிறோன்னு சொல்லிட்டு இப்போ போட்டுகிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அதான் பூரி ஒன்று ஒன்றா எடுத்து போட்டாச்சு. அவசரத்தில் போட்டுக்கிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வேன் 7:40க்கும் வந்துடும். அதனால் சீக்கிரம் சீக்கிரமாக போட்டுகிட்டு இருந்தேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்போ டிஃபன் வச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். மதியத்துக்கு வந்து லெமனும் கூட கத்திரிக்காய் தொக்கும் வச்சாச்சு. 3 பேருக்கும் தனித்தனியாக வச்சுட்டு காலைல சாப்பிடவும் டிஃபன்லேயே வச்சிட்டேன். ஏன்னா வேனில் போய் சாப்பிட்டுக்கோங்கன்னு சொல்லி, இங்கேனா நேரம் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பிள்ளை பூரா வேன்லேயே தான் சாப்பாடு கொண்டு வர்றாங்க.
இது எனக்கு.
அதனால வேனில் போய் சாப்பிட்டுக்கோங்கன்னு சொல்லியாச்சு. அதான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுட்டு இருந்தேன்.
இந்த மூடி.
சரி, நான் வச்சுக்கிறேன். ஏன் ஒத்துக்கணும்?
ஸ்பூன் எடு, ஸ்பூன் எடு.
ஒன்று ஒன்று இருக்கு.
அம்மா, காலைல என்ன சாப்பாடு?
ஒன்று
பூரி.
லெமனு.
பூரியும் உருளைக்கிழங்கு.
புளியா.
அதுக்கடுத்து இப்போ வந்து ஸ்நாக்ஸ் வச்சுருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ் மதியத்துக்கு. கொஞ்சம் இந்த மிளகா மிட்டாய் மாதிரி இருக்கும்ல அது, அப்புறம் இந்த குட்டி குட்டி ரவுண்ட் பிஸ்கெட் கொஞ்சம் போட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் மசால் கடலை கொஞ்சம் போட்டு 3 பேருக்கு கொடுத்தாச்சு. ஸ்நாக்ஸ் பாக்ஸ் எத்தனை இருந்தாலும் இந்த ஐஸ்கிரீம் டப்பாவில் தான் இசானா கொண்டு போகணுன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாள். இப்போ ஃப்ரெண்ட்ஸ்க்கு இங்கே தான் வேன் வரும். இங்கே வேன் ஸ்டாப் வந்துட்டோம். 7:35 7:38க்கெலாம் வந்துடுவோம் வேனில். இங்கே பாலா விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. இவன் டெய்லி அந்த அண்ணன் கூட ஸ்கூல் வேனை ஏற்றி விடுறதுக்கு, அந்த பாப்பாவோட ஏற்றி விடுறதுக்கு கூட வந்துடுவான் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் எல்லாம் கிளம்பினோம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கிறனால ஒயிட் யூனிஃபார்மில் இருக்காங்க. இப்போ வேன் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது பஸ்ஸு, ஸ்கூல் பஸ் தான். பஸ்ஸில் போகலாம் இருந்தாலும் பஸ்ஸில் போயிட்டு வர முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் ஸ்கூல் பஸ்லேயே அனுப்பிடுவோம். மைசா தான் ஃப்ரெண்ட்ஸ் லஞ்ச் பேக் கொண்டு போவாள். முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஈவினிங் வந்துட்டாங்க. இப்போ டெய்லி ஆளுக்கு ஒவ்வொரு வேலை கொடுத்துருக்கு. ஒரு ஆள் கூட்டி தொளிக்கணும் அப்படின்னு சொல்லி, அதனால் மைசா கூட்டி தொளிச்சிக்கிட்டு இருக்கா. அப்புறம் நைட் சாப்பாடு ஃப்ரெண்ட்ஸ். நைட்டுக்கு வந்து சாப்பாடு வச்சு, இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கிறனால சாப்பாடு சாம்பார், உருளைக்கிழங்கு கூட்டு வச்சுருந்தேன், அப்பளம் பொரிச்சிட்டோம், பாயாசம் வச்சுருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே வச்சு அவங்க அப்பா கொடுத்து விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.